இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணக்கு 50 மாணவ மாணவிகளை கொண்ட ஒரு வகுப்பில் 23 பேர் மாணவிகள், மற்றவர்கள் மாணவர்கள் எனில் மாணவர்களினுடைய சதவிகிதம் என்ன? ரொம்ப எளிமையான கணக்கு தான். மொத்த மாணவர்கள் எவ்வளவு? 50 பேர். இதில் 23 பேர் மாணவிகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ மாணவர்களினுடைய எண்ணிக்கையை கண்டுபிடிக்கணும்னா இந்த 50லிருந்து மாணவிகளினுடைய எண்ணிக்கையான 23 கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு மாணவர்களினுடைய எண்ணிக்கை கிடைச்சிடும். 50ல் 23 போயிடுச்சுன்னா 27. ஸோ 27 பேர் மாணவர்கள். இவங்க மாணவர்களினுடைய எண்ணிக்கையை கேட்கல, மாணவர்களினுடைய சதவிகிதத்தை கேட்டிருக்காங்க. சதவிகிதம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா மாணவர்களினுடைய எண்ணிக்கையை மொத்த மாணவர்களினுடைய எண்ணிக்கையால் வகுத்துட்டு 100ஆல் பெருக்குனா நமக்கு சதவிகிதமாக மாறிடும். ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோவை அடிச்சிடலாம். 5ஆல் 10 அடித்தா 2 வாட்டி வரும். ஸோ 27 2ஆல் பெருக்கணும். பெருக்குனா நமக்கு கிடைக்கிறது 54. ஸோ 54% பேர் மாணவர்கள் உள்ளனர். இதுதான் இந்த கணக்கினுடைய ஆன்சர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கணித சந்தேகங்களை மறக்காமல் டெலகிராம் ஆப்பில் கோல்டன் மேக்ஸ் அப்படிங்கிற பக்கத்தில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகத்துக்கான பதில் இங்கே வீடியோவாக வெளியிடப்படும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.